நூர்மேய அத்தா ஆலங்காடாவும் அடியார்கடிது புறம் புறமே பிரிவே தன்னை போகாமே மெய்யே வந்திங்கெனையாண்ட மெய்யா மெய்ய மெய்ப்பொருளே பையாடரவம் மறைகசைந்த உடைய அடியார்க்கடியே நாவெங்கள் எயிலெய்த என் தாய் எந்தை பெருமானே கண்ணாய் உலகம் காக்கின்ற கருத்தார் திருத்தல் அகலாதாய் பண்ணார் இசைகள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழையனூர் அண்ணா ஆலங்காடாவும் அடியார்க்கடியே வந்தார் உடனே உமை நங்கை
ஆ அனுப்பிடுறேன் மேடம். முடிஞ்சு முடிஞ்சு.
பெம்மானீக புறகாட்டில் பேயோடாடல் புரிவேமே. பல்மாமலர்கள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழையனூர் அம்மா ஆலங்காடாவுன் அடியார்கடியே ஆவேனே. பத்த சித்தர் பலரேத்தும் பரமன் பழையனூர் மேய அத்தன் ஆலங்காடந்தன் அடிமை திறமே அன்பாகி சித்த சித்தம் வைத்த குரு சிறுவன் ஊரன் ஒண்டமிழல் பத்தும் பாடி ஆடுவார் பரமனடியே பணிவாரே.
அங்கு என் செய்வார் மெய் மறந்து நினைந்து உற்ற இடத்து உதவும் விடையவர்தாள் தம் மனம் கொண்டு உணர்தலுமே அவர் அருளால் தாழ் குழலார் கை மருங்கு வந்து இருந்தது அதி.
மதுரக்கனி ஒன்று. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி.
விட மாட்டார் விதிர்ப்புருவார். செய்தபடி சொல்லுவதே கடன் என்னும் சீலத்தால் மைதலையும் கண்ட சேவடிகள் மனத்துற வணங்கி எய்தவரும் கனியளித்தார் யார் என்னும் கணவனுக்கு மொய்தரு பூங்குழல் மடவார் புகுந்தபடிதனை மொழிந்தார். ஈசை இன்னும் ஓர் ஆசில் கனியவன் அருளால் அழைத்து அளிப்பாய் என மொழிந்தான். பாங்ககன்ற மனைவியார் பணியணைவார் தமை பரவி இங்கிது அளித்து அருளீரேல் என் உரை பொய்யாம் என மாங்கனி ஒன்றருளால் வந்து எய்தலும் மற்றதனை ஆங்கு அவன் கை கொடுத்தலுமே அதிசயத்து வாங்கினான். காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை.